அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்கள் அனைத்துமே நல்ல முறையில் நடக்கும். உங்கள் வீட்டில் விருந்தினர் வருகை காரணமாக இன்று நீங்கள் உற்சாகத்துடன் இருப்பீங்க. அவர்களுடன் சேர்ந்து மகிழும் வாய்ப்பு பெறுவீங்க. இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். கடின உழைப்பின் காரணமாக உங்கள் பணியில் வளர்ச்சி காணக்கூடிய நாள். உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் மகிழ்ச்சியான மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். பண வரவு காணப்படுகிறது. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. இன்று பணவரவு காணக்கூடிய நாளாக இருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கு. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது பாதகமான விளைவுகள் ஏற்படா வண்ணம் வார்த்தைகளை கவனித்து பேச வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியில் குறைந்த அளவு திருப்தியே காணப்படும். தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. இன்று பதட்டமான மனநிலை காரணமாக உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணக்கூடியதாக சொல்லப்படுது. நல்ல புரிந்துணர்விற்கு நட்பான அணுகுமுறை தேவை. நிதி நிலைமை லாபம் தரும் வகையில் அதிர்ஷ்டகரமாக இருக்காது. இன்று தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் இன்றைய நாளை நீங்கள் அர்த்தமுள்ளதாக ஆக்கிக்கொள்ளலாம். பல்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாளாக இருக்கு. சவால்கள் நிறைந்து காணப்படும் நாள் என்பதால் உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். மனக்குழப்பங்களை நீக்க தெளிவாக இருக்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். பணிகளை கையாளுவதில் கடினமாக உணர்வீங்க. உங்களின் நேர்மையான உணர்வுகள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்வீங்க. இதனால் உறவில் அமைதியும் திருப்தியும் நிலவக்கூடிய நாள். இன்று பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள், கணிசமான தொகை சேர்க்கும் வாய்ப்புகள் இன்றைய நாள் குறைவாகவே உங்களுக்கு இருக்கு. இன்று வயிறு வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தியானம் மற்றும் பிரார்த்தனை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் இலக்குகளில் வெற்றி காணக்கூடிய நாள். உங்களின் நேர்மையான முயற்சி மூலம் உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை நீங்கள் உணரக்கூடிய நாளாக இருக்கு. உங்கள் செயல்திறனில் உங்களுடைய திறமை வெளிப்படும். நீங்கள் தொடர்ந்து கடின முயற்சி செய்து உங்களுடைய திறமைகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. இன்று உங்கள் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு குறைந்து காணக்கூடியதாக சொல்லப்படுது. இதனால் உறவில் திருப்தியான நிலை இருக்காது. பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடியதாக சொல்லப்படுது. பணத்தை ஆடம்பர பொருட்கள் வாங்க நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். எனவே உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்களுடைய அன்றாட செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பிறரிடம் உரையாடுவதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து உரையாடுவது நல்லது. பிரார்த்தனை மூலம் உங்களுக்கு மனம் ஆறுதல் கிடைக்கலாம். இன்று சக பணியாளர்களை கையாளுவதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. பொறுமையான விஷயங்களை கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் எதிர்மறையான உணர்வுகளை வெளிப்படுத்த இதை தவிர்க்க வேண்டும். பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. உங்கள் நெருங்கிய நண்பர் ஒருவரின் திடீர் மருத்துவ செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. கண்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் உடன் பிறந்தவர்களால் தொல்லைகளும் பிரச்சனைகளும் ஏற்படும். இன்று அவர்களை தவிர்ப்பது நல்லது. தொழிலை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. கடினமாக உழைத்தாலும் உங்கள் உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரமும் நன்மதிப்பும் கிடைக்காது. உங்க துணையிடத்துல பேசும்போது அமைதியை நீங்க கடைபிடிக்க வேண்டும். சில சமயங்கள்ல நீங்க அமைதி இழக்க நேரிடலாம். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. பொறுப்புகள் அதிகரிக்கும் காரணத்தினால் அதிக செலவுகள் செய்ய நேரிடலாம். பதட்டம் காரணமாக கழுத்து விரைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. இன்று அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் நடக்க நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய லட்சியங்களை அடைவதற்கு சாதகமான நாள் அல்ல. இன்று கவலையுடன் காணப்படுவீங்க. நீங்கள் உங்கள் சமயோகித புத்தியுடன் செயல்பட வேண்டும். உங்களுடைய இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்க வேண்டும். அதிக பணிகள் காரணமாக சோர்ந்து போவீங்க. எனவே பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அதற்குரிய பலன் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீங்க. உறவின் நல்லிணக்கம் பேண இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. பணப்புழக்கம் அதிகமாக இருக்காது. பணத்தை முடிந்த அளவு சேமிக்க நீங்கள் சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். உணவில் கவனம் செலுத்துவது அவசியம். நல்ல ஆரோக்கியத்தை ப பயன்படுத்த காரமான சூடான உணவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றியடைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். வெற்றி பெறுவதற்கு தன்னம்பிக்கை அவசியம். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் நன்மதிப்பை பெறுவீங்க. நல்ல பலன்களுக்கான பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். பணிகளை கையாளும் பொழுது உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தலாம். உங்களுடைய பணிக்கு தகுந்த அங்கீகாரம் நன்மதிப்பை பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாகவும் நேரடியாகவும் நடந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று நிதி நிலைமையில அதிர்ஷ்டம் காணப்படும். உங்கள் வங்கி இருப்பு உயரக்கூடியதாக சொல்லப்படுது. உங்களுடைய தன்னம்பிக்கை காரணமாக நீங்கள் துடிப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் இலக்குகளை குறைந்த முயற்சிகளை செய்து முடிப்பீங்க. புதிய முதலீடுகள் நன்மை பயக்கும் வகையில் இருக்கு. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியிடத்துல நல்ல சூழ்நிலைகள் கிடைக்கும். கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் விரைந்து முடிப்பீங்க. போதிய அளவு பணம் காணப்படும். இன்று உங்களிடம் உங்கள் குடும்ப விருத்திக்காக நீங்கள் செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான நாளாக இருக்காது. நீங்கள் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் கடைபிடிக்க வேண்டும். எது நடக்கிறதோ அது அப்படியே நடக்கிறது என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய இறை வழிபாடு மற்றும் பிரார்த்தனையை மேற்கொள்ளுங்கள். அதிக பணிகள் காரணமாக அதிருப்தி காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளுடன் பிரச்சனைகளை நீங்க சந்திப்பீங்க. பணிகள் அதிகமாக காணப்படுவதால் ஓய்வு கிடைப்பது அரிது. இன்று மனதில் குழப்பமான உணர்வுகள் காணப்படும். இதன் காரணமாக உங்க துணையிடத்துல நல்லுறவை பராமரிப்பதை கடினமாக உணர்வீங்க. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடியதாக சொல்லப்படுது. நிதியை பொறுத்தவரை முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேணும். பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேணும். உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் இருக்காது. மனக்குழப்பமும் வளர்ச்சியில தடைகளும் ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது. உங்களுக்கு பாதகமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பணியில் திருப்திகரமான பலன்கள் காணப்படாது. உங்கள் வேலையை முடிப்பதன் காரணமாக உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட நேரிடலாம். எனவே இன்று மகிழ்ச்சியுடன் இருக்க நட்பான உறவை நீங்கள் பகிர்ந்து கொள்வது நல்லது. பணப்புழக்கம் குறைவாக காணப்படும். உங்கள் பொறுப்புகள் அதிகமாக இருக்கு. பண பற்றாக்குறை காரணமாக நீங்கள் உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாத நிலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாள்.
நம்பிக்கை நிறைந்து காணக்கூடிய நாள். கடின உழைப்பிற்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணியிடத்துல திருப்தியான சூழல் இருக்கும். இன்று கடினமான பணிகளின் மூலம் நல்ல பெயரை நீங்க எடுப்பீங்க. இதன் மூலம் உங்களுடைய நன்மதிப்பு உயரக்கூடியதாக சொல்லப்படுது. நிதி நிலையில உங்களுக்கு அதிர்ஷ்டம் காணக்கூடிய நாள். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. அதிர்ஷ்டம் காரணமாக உங்களுடைய முன்னேற்றம் நல்ல நிலையில இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.